என்னப்பா வாசப்படியில நின்னு கலங்கி போய் பார்க்கிற? உன் கண்ணுல வடிகிற கண்ணீர் என் பாதத்துல வந்து சுடுதப்பா. யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன், இது சத்தியம். உன் மனசுக்குள்ள ஆயிரம் கவலை, எதுவுமே உருப்படியா நடக்கலையே, வாழ்க்கை இருட்டா இருக்கேன்னு பயந்து போய் நிக்கிற. பயப்படாத என் புள்ள, நீ உன் கவலையை இறக்கி வைக்கத்தான் நான் வந்திருக்கேன். முதல்ல உன் வேலையை பத்தி எனக்கு தெரியும். காலையில எழுந்து கையில பையோட எத்தனை இடத்துக்கு அலைஞ்சிருப்ப. நாளைக்கு வா, அப்புறம் வான்னு சொல்லி உன்னை திருப்பி அனுப்பும் போது உன் நெஞ்சு வலிக்குமே, அது எனக்கு வலிக்குதடா. திறமை இருந்தும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு நீ படுற வேதனை எனக்கு புரியுது. ஊரு உலகம் உன்னை ஏளனமா பேசுதா, இவன் உருப்பட மாட்டான்னு சொல்றாங்களா? கவலைப்படாத, அவங்க முன்னாடி நீ ராஜா மாதிரி வாழ்ற காலம் வந்துருச்சு. நான் வாக்கு தர்றேன், இன்னும் கொஞ்ச காலம்தான் உனக்கான இடம் காத்துக்கிட்டே இருக்கு. அது அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, ஒரு பெரிய நாற்காலியில நீ உட்கார போற. இன்னைக்கு உன்னை வேணான்னு சொன்னவங்க நாளைக்கு உன்னை தேடி வருவாங்க. உனக்கான கதவு திறக்கும்டா மகனே. அது வடக்கு திசையிலையோ கிழக்கு திசையிலையோ அதிர்ஷ்டமா காத்துக்கிட்டே இருக்கு. சோர்ந்து போய் மூளையில முடங்காத, துணிஞ்சு நில்லு. உன் மனு ஜெயிக்க போகுது. அப்படியே உன் மனசை அரிச்சுக்கிட்டு இருக்கிற இன்னொரு விஷயத்தையும் நான் பார்க்கிறேன். கடன் கழுத்தை நெரிக்குது இல்ல? வாங்கும் போது இனிப்பா இருந்துச்சு, இப்ப உயிரையே எடுக்குதேன்னு துடிக்கிற. ராத்திரி படுத்தா தூக்கம் வரல, எவன் வந்து வாசல்ல நிப்பானோன்னு பயம், மானம் போயிருமோன்னு தவிக்கிறியே. உன் மானத்தை காக்கத்தான் இந்த கருப்பன் இருக்கேன். இன்னையிலிருந்து பாரு, உன் கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். எப்படி அடைக்க போறோன்னு வழி தெரியாம நின்னியே, உனக்கு தெரியாத வழியில பணம் வரும். வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். உன்னை நெருக்கிறவங்களுக்கு பொறுமை வரும். சிறுக சிறுக உன் உழைப்பாலேயே அத்தனை கடனையும் அடைச்சு நீ தலை நிமிர்ந்து நடப்ப. கடனுங்கிற நெருப்பை அணைக்கிற தண்ணியா நான் இருப்பேன். பயப்படாத. இப்படி வேலை கிடைச்சு கடன் தீர்ந்தா மட்டும் போதுமா? உன் வீட்டுல மகாலட்சுமி தங்க வேண்டாமா? ஓட்டை பானையில தண்ணி பிடிச்ச கதையா? வர்ற வருமானம் எல்லாம் கரைஞ்சு போகுதேன்னு வருத்தப்படுற. காசு வருது, ஆனா கையில நிக்கல. வீண் செலவு, மருத்துவ செலவுன்னு போகுது. ஏன்? உன் வீட்டுல ஒரு பீடை பிடிச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த பீடையெல்லாம் என் காலடியில மிதிப்பட்டு போச்சு. இனி உன் வீட்டுல அடுப்பு எரியும், பானை நிறைய சோறு இருக்கும். நீ சம்பாதிக்கிற காசு உன் குடும்பத்து சந்தோஷத்துக்கு பயன்படும். வீண் விரயம் ஆகாது. சிறிய வருமானமா இருந்தாலும் அது பல மடங்கா பெருகி உன் குலத்தை வாழ வைக்கும். உன் பிள்ளைகளோட படிப்பு எதிர்காலம் எல்லாம் ஜொலிக்கும். உன் குடிசை வீட்டை கோபுரமா மாத்தி காட்டுறேன், நம்பு. கடைசியா தொழில் பண்ற என் பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தை. கடையை திறந்தா வியாபாரம் இல்லையே, பக்கத்து கடைக்காரனே நல்லா இருக்கான், நம்ம கல்லாப்பெட்டி மட்டும் காலியா இருக்கேன்னு வயிறை எரியறியா? கண் திருஷ்டி, பொறாமை, போட்டி இதெல்லாம் உன் தொழிலை முடக்கி போட்டிருக்கு. எவன் என்ன சூனியம் வச்சாலும் இந்த கருப்பன் காலடி மண்ணு இருக்கிற வரைக்கும் எதுவும் உன்னை ஒன்னும் பண்ணாது. நாளைக்கு நீ கடையை திறக்கும் போது நான் உன் கல்லாப்பெட்டி பக்கத்துல வந்து உட்கார்றேன். ஈ ஓட்டின கடையில கூட்டம் அலைமோத வைப்பேன். உன் தொழிலை முடக்க நினைச்சவன் உன்னை பார்த்து வியக்கிற அளவுக்கு உன்னை ஒசத்தி வைப்பேன். தொழில நீதான் ராஜா. நீ வைக்கிறது தான் சட்டம், நீ விற்கிறது தான் விலை. தைரியமா முதலீடு பண்ணு. உன் கூட துணையா கூட்டாளியா இந்த கருப்பன் இருப்பேன். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டல்ல, இனிமே பார என் மேல போட்டுட்டு நிம்மதியா இரு. நான் சொன்ன இந்த வாக்கு பலிக்கணும்னா உனக்கு நம்பிக்கை வேணும். தர்மத்தை கைவிடாத. நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்பவும் உன் நிழலா உன் காவலனா நான் வருவேன். தைரியமா போயிட்டு வா. உன் வாழ்க்கை மாறப்போகுது. வெற்றியை நோக்கி போயிட்டு வா. கருப்பன் இருக்கேண்டா, கவலைப்படாதே.